மூவித நம்பிக்கைகளின் அறத்தை பற்றி விளக்குகின்ற ஸ்ரத்தாத்ரய விபாக யோகத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்ரத்தையில் நிலையாய் இருப்பவர்களை பற்றி அர்ஜுனன் கேட்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதற்கு ஸ்ரத்தையின் மூன்று நிலைகளை பற்றி கூறி, பூஜை, யக்ஞம், தவம் முதலியவற்றில் ஸ்ரத்தையாக இருப்பவர்கள் எப்படி தன்னை வந்தடைகிறார்கள் என்பதையும் கூறுகிறார். ஸ்ரத்தையில்லாதவர்களின் எந்த செயலும் வீணே என்றும் சொல்கிறார். ஸ்ரத்தைகளை மூன்று விதமாக பிரித்து பொருள் கூறும் அத்தியாயமாதலால் இது ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது அர்ஜுனனுக்கு ஒரு அற்புதமான கேள்வி எழுந்தது. கிருஷ்ணா, சாத்திர விதிகளை மீறி ஆனால் அக்கறையோடு வேள்வி செய்தோர்க்கு எந்த நிலை கிட்டுகிறது? சத்துவம் என்ற தூய நிலையா, அல்லது ரஜோ என்ற ஆசை நிலையா, அல்லது தமோ என்ற மயக்க நிலையா என்று கேட்டான். அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், அர்ஜுனா, தேகம் எடுத்தவர்களுக்கு இயல்பாக இருக்கும் ஸ்ரத்தையானது சாத்விகம் என்றும் ராஜசம் என்றும் தாமசம் என்றும் மூன்று விதமாக இருக்கிறது. அதை சொல்கிறேன் கேள். ஒவ்வொருவருக்கும் அவரவரது இயல்பினை பொறுத்தவாறு நம்பிக்கை உருவாகிறது. மனிதன் நம்பிக்கையிலே நிலைத்தவன். சத்துவம் என்ற தூய்மையில் ஒருவன் நம்பிக்கை வைத்தால் அவன் அவ்வாறே ஆகிறான். அப்படியே ஆசையிலோ மயக்கத்திலோ நம்பிக்கை வைத்தால் அவ்வண்ணமே மாறுகிறான். தூய்மையான நம்பிக்கையுள்ளவர்கள் மூலத்தை வழிபடுகிறார்கள். ஆசையில் நம்பிக்கை வைத்தவர்கள் குட்டி தேவதைகளையும் அரக்கர்களையும் வழிபடுகிறார்கள். மயக்க குணமுள்ளவர்கள் மூதாதையர்களையும் பூதங்களையும் பேய்களையும் வணங்குகிறார்கள். சாத்திரத்தில் இல்லாத கடுமையான தவத்தை சிலர் மேற்கொள்கிறார்கள். ஆடம்பரமும் ஆணவமும் அவர்கள் தலையை சுற்றி அடிக்கின்றன. அவர்கள் செய்யும் தவத்தால் தங்கள் உடலையும் வருத்திக் கொள்கிறார்கள். அந்த உடலுக்குள் இருக்கும் என்னையும் துன்புறுத்துகிறார்கள். அவர்கள் அரக்க குணம் உள்ளவர்கள். அனைவருக்கும் விருப்பமான உணவும் மூன்று வகையானதாக இருக்கிறது. வேள்வி, தவம், தானங்கள் ஆகியனவும் அதே போலவே மூன்று வகையாக உள்ளன. அவற்றின் பேதங்களை கூறுகிறேன் கேள். ஆயுளை வளர்ப்பது, மனவலிமை உடல் வலிமை தருவது, நோய் தராதது, சுகத்தை வளர்ப்பது, சாறுடன் கூடியது, குழம்பாக உள்ளது, நெய் சத்து கலந்தது, மனதுக்கு சுகம் அளிப்பது. இந்த வகையான உணவுதான் சாத்வீகம் என்று சொல்லப்படும். முதல் குணம் படைத்தவர்களுக்கு இது பிடித்தமானது.
கசப்பானது, புளிப்பானது, உப்பு மிகுந்தது, உலர்ந்தது, அதிக சூடானது, காரம் மிகுந்தது, பசியெடுக்காமல் செய்வது, குடல் எரிச்சலை உண்டு பண்ணுவது. இந்த வகையான உணவுதான் ராஜச குணம் என்னும் இரண்டாவது குணம் படைத்தவர்களுக்கு பிடித்தமானது. இது துன்பம், கவலை மற்றும் நோய்களை தரக்கூடியது. வேகாதது, பழையது, குழம்பில்லாமல் வற்றிப்போவது, கெட்ட நாற்றம் அடிப்பது, முன்பு சாப்பிட்டு மிச்சம் வைத்தது, அசுத்தமானது. இந்த வகை உணவு தாமச குணம் என்னும் மூன்றாவது குணம் படைத்தவர்கள் விரும்பும் உணவாகும். எந்த விதமான லாபத்தையும் கருதாமல் சாத்திரம் காட்டும் சரியான வழியில் இது என் கடமை, ஆகவே இந்த யாகத்தை செய்கிறேன் என்று செய்யும் யாகத்துக்கு சாத்வீகம் என்று பெயர். ஏதாவது கிடைக்கும் என்றோ அல்லது ஊரார் மதிப்பதற்காகவோ எந்த யாகம் செய்யப்படுகிறதோ அதன் பெயர் ராஜசம். சாத்திர நெறி தவறி அன்னதானம் செய்யாமல், மந்திரங்களை உச்சரிக்காமல், தட்சணை வைக்காமல், அக்கறையோ நம்பிக்கையோ இல்லாமல் செய்யப்படும் யாகத்தின் பெயர் தாமசம். தேவர்கள், பிராமணர்கள், குருக்கள், அறிஞர்கள் ஆகியோரை வணங்குதல், தூய்மை, நேர்மை, பிரம்மச்சரிய பயிற்சி, தீங்கிழையாமை ஆகியவற்றைக் கொண்டே உடலின் தவம் அமைவதாக சொல்லப்படுகிறது. கோபத்தை தூண்டாத உண்மையான, இனிமையான, நன்மை விளைவிப்பதான பேச்சு மற்றும் ஊக்கமான வேத கல்வி ஆகியனவே பேச்சின் தவமாக சொல்லப்படுகிறது. மன அமைதி, மென்மை, குறைவாக பேசும் தன்மை, தற்கட்டுப்பாடு, மனநிலையின் தூய்மை ஆகியனவே மனத்தின் தவமாக சொல்லப்படுகிறது. இந்த மூன்று வகை தவங்கள் அதன் பலனில் ஆசையற்ற அர்ப்பணிப்புள்ள யோகிகளால் முழு நம்பிக்கையோடு செய்யப்பட்டால் அதுவே சத்வகுணம் கொண்டது என சொல்லப்படுகிறது. மரியாதை அடைதல், பெருமை அடைதல், வழிபாட்டை அடைதல் ஆகியவற்றின் நிமித்தமாக பாசாங்குத்தனத்தோடு நிலையற்ற மற்றும் உறுதியற்ற வழியில் செய்யப்படும் தவமானது ரஜோகுணம் என்று சொல்லப்படுகிறது. மூட நம்பிக்கையோடு தன்னைத்தானே துன்புறுத்தி கொண்டு பிறரை கெடுப்பதற்காக செய்யப்படும் தவம் தமோகுணம் என்று சொல்லப்படுகிறது. எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தனக்கு எந்தவித உதவியும் செய்யாதவனுக்கு கூட காலம் அறிந்து, இடம் அறிந்து, நடத்தை அறிந்து கொடுப்பது சாத்வீக தானம் ஆகும்.
இதை கொடுத்தால் அது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து சந்தேகத்தோடும் உள்நோக்கத்தோடும் கொடுப்பது ராஜசதானம். பொருத்தமற்ற இடத்தில் பொருத்தமற்ற நேரத்தில் தகுதி அற்றவர்களுக்கு தருவதும், அலட்சியமாக தூக்கி எறிவதும், வசைப்பாடிக்கொண்டே பிச்சையிடுவதும் தாமசதானம். ஓம், தத், சத் என்று பிரம்மத்தின் நிலை மூன்று விதமாக சொல்லப்படுகிறது. அதனால் பிரம்மத்தினால் பிராமணங்கள், வேதங்கள், வேள்விகள் ஆகியன பழங்காலத்தில் விதிக்கப்பட்டன. எனவே விதியால் பரிந்துரைத்தபடி வேள்விகள், கொடைகள் மற்றும் தவங்கள் ஆகியவற்றை செய்யும்போது பிரம்மத்தை உச்சரிக்கும் அனைவரும் ஓம் என்ற எழுத்தை உச்சரித்தே தொடங்குகிறார்கள். தத் என்ற சொல்லை உச்சரித்து பல்வேறு வேள்வி சடங்குகள், தவம், கொடைகள் ஆகியவற்றை மோட்சத்தை விரும்புபவர்கள் பலனை எதிர்பார்க்காமல் செய்கிறார்கள். சத் என்பது உண்மை மற்றும் நன்மையை குறிக்க பயன்பட்டு வருகிறது. அதேபோல சத் என்ற சொல் சுப செயல்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. வேள்விகள், தவங்கள், கொடைகள் ஆகியவற்றில் கொண்ட மாறா உறுதி நிலையும் சத் என்றே அழைக்கப்படுகிறது. பிரம்மத்தின் பொருட்டாக செய்யப்படும் செயலும் சத் என்றே அழைக்கப்படுகிறது. நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகமும் தானமும் தவமும் அசத் என்று சொல்லப்படும். அதனால் இம்மையிலும் பயனில்லை, மறுமையிலும் பயனில்லை. இப்படியாக மறை என்ற வேதத்தை உமிழ்ந்தவராகிய வாசுதேவன் வாசவன் என்னும் இந்திரனின் மகனுக்கு வேதத்திற்கு பொருந்தாதவை, வல்லிய அசுரர்களுக்கு என்று பிரித்து கூறப்பட்டவை, சத்வகுணமான வன்குணப்படி சாஸ்திர வேதங்களை தழுவியவனின் மூன்று வகைப்பட்ட தன்மைகளின் மேன்மை, வேதத்தில் விதிக்கப்பட்ட கர்மானுஷ்டானங்களை வேறுபடுத்தி காட்டும் மூன்று லட்சணங்கள் ஆகியவற்றை உபதேசித்தார்.